கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? உபாகமம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்து வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்கு சாட்சியாய் அறிவிக்கிறேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒருவேளை ஒரு ஆசீர்வாதத்தின் வார்த்தையை எதிர்பார்த்திருந்திருக்கலாம். இந்த கடினமான வார்த்தையை கேட்டவுடன் உங்களுடைய இருதயம் சற்று இலகி போயிருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த இடத்திலே சொல்லப்படும் போது ஆண்டவரை மறந்துவிட்டு வேறே தேவர்களை சேவித்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நாம் யோசிக்கலாம், நான் ஆண்டவரை தானே நேசிக்கிறேன், அவரை தானே வணங்குகிறேன், மற்ற தேவர்களை நான் ஆராதிப்பது இல்லையே என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, மற்ற தேவர்களை நீங்கள் ஆராதிக்காமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவரை மறக்காமல் இருக்கிறீர்களா? நமக்கு நன்மை செய்தவரை, தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு இந்நாள் வரை நம்மை சுமந்து கொண்டு வருகிற உன்னதமான தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் அவரை மறந்து விடுகிறோமே. நம்முடைய வேலையின் நிமித்தமாய், நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனையின் நிமித்தமாய், போராட்டத்தின் நிமித்தமாய், சில கடினமான காரியங்களை நாம் எதிர்கொள்வதின் மூலமாய் சோர்ந்து போய் ஆண்டவரை மறந்து விடுகிற இந்த அவல நிலைமை, இந்த அவல நிலைமை வேண்டாம் என்பதில் நாம் கவனமாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தரை நீ மறந்து வேறே தேவர்களை பின்பற்றி போவாயானால் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு இதை இந்த நவீன உலகத்திற்கு ஏற்றாற்போல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், கர்த்தரை மறந்து வேற எவற்றையெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமோ, வேற எவற்றுக்கெல்லாம் நாம் முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறோமோ, நிச்சயம் அது எல்லாமே பாவம்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவரை மறந்துவிட்டு ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொன்னால் அது கூட பாவம்தான் என்பதை இன்றைக்கு அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். ஆண்டவருக்காக செய்கிறேன், ஆண்டவருக்காக உழைக்கிறேன், ஆண்டவருக்காக ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவரே இல்லாமல் நாம் செய்து கொண்டிருப்போமானால் அதில் என்ன பயன் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நம்மை நாம் ஒப்புரவாக்குவோம். ஆண்டவரே, என்னை மன்னியும், நீர் விரும்பாத, நீர் துக்கப்படுகிற, நீர் வேதனைப்படுகிற, பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிற காரியங்கள் என்னிடத்தில் இருக்குமானால் அதை தூக்கி எறிய எனக்கு உதவி செய்யும். என் பலத்தினால் இது முடியவில்லை, நீர் எனக்கு பலன் தாரும். உம்மை விட நான் எதற்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறேனோ அதை எல்லாம் தூக்கி எறிய எனக்கு உதவி செய்யும். அது பணமாய் இருக்கலாம், வேலையாய் இருக்கலாம், குடும்பமாய் இருக்கலாம், நண்பர்களாய் இருக்கலாம், அல்லது சோர்வாய் இருக்கலாம், பலவீனமாய் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை தூக்கி எறிய எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று நாம் ஆண்டவரை நோக்கி கதறுவோமானால் நிச்சயம் அவர் நமக்கு உதவி செய்வார். நாம் அவரை நினைக்காமல் போவதற்கு எதுவெல்லாம் தடையா இருக்கிறதோ அதை எல்லாம் தூக்கி எறிய எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று அவர் சமூகத்தில் நாம் கதறுவோமானால் நிச்சயம் ஆண்டவர் நமக்கு பலன் தருவார். அவர் நமக்கு பலன் கொடுத்து விட்டால் ஆண்டவரை நாம் மறவாமல் எப்பொழுதும் அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்வோம். அது மாத்திரமல்ல, அவருக்கு விரும்பாத காரியங்களை எளிதாய் தூக்கி எறிவோம். ஆகவே அந்த பலனுக்காக நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நாம் அழிந்து போவதில்லை, நாம் வாழ்ந்திருப்போம். ஆனால் ஆண்டவரை மறந்துவிட்டு மற்ற காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று சொன்னால் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வது மிகவும் கடினமான காரியம். ஆகவே இந்த விஷயத்தில் கவனமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.